வணக்கம் மக்களே, இது உங்கள் Kaya Kingdom ninety five YouTube channel. இந்த சேனல் இப்போது ரெண்டு மூணு நாளாக உங்கள் கண்ணுக்கு அடிக்கடி படுதா? ஆமாங்க, இது புது யூடியூப் சேனல் தான். இந்த Kaya Kingdom ninety five என்னடா புதுசாக இருக்கே அப்படின்னு நீங்கள் யோசிக்கிறீங்களா? ஆமாங்க, புதுசு தான். இதில் எல்லாமே புதுசு தான். ஆனால் ரெசிபி மட்டும் பழைய ரெசிபி எடுத்துகிட்டு வந்து நினைக்காதீங்க. ஏன்னா இன்றைக்கி எங்கள் வீட்டில் இதுதான் செஞ்சோம். அதுக்காக ஃபஸ்ட்டு இதுவே பண்ணிடலாம். நம்ம மட்டும் ஒரு ஐம்பது சப்ஸ்கிரைபர் வரட்டும், உங்களுக்கு நான் பிரியாணியே செஞ்சு போடுறேங்க. இப்போதைக்கு என்னை மன்னிச்சுக்கோங்க, லோ பட்ஜெட்டில் பண்ணுறதுனால, யூடியூப் ஸ்டார்ட் பண்ணுறதுனால இப்படி நம்ம பண்ணியிருக்கோம். ஆனால் இந்த ரெசிப்பியை நீங்கள் ரொம்ப லோவாக நினச்சிக்காதீங்க. இது ரொம்ப ரொம்ப நல்ல ஃபுட்டு. என்னென்னு தானே பார்க்குறீங்க, சுரக்காய் குழம்பு. இந்த சுரக்காய் குழம்பை எங்கள் அம்மா எனக்கு சொல்லி கொடுத்தாங்க. எனக்கு இது ரொம்ப பிடிக்கும். நான் என்ன சொல்லுவேன்னா, அம்மா எனக்கு நான்வெஜ்ஜே வேண்டாம்மா, இது நான்வெஜ் பதில் இதை செஞ்சு கொடுங்க அப்படின்னு கேட்குற அளவுக்கு இது ஒரு நல்ல ரெசிபின்னு வச்சுக்கோங்களேன். இதுக்கு தேவையான பொருட்கள்லாம் என்ன தெரியுமா? சொரக்காய், தக்காளி, வெங்காயம், பூண்டு, அதுக்கப்புறம் தடனிக்கொட்டை. இப்போ வந்து அந்த தடனிக்கொட்டை என்ன பண்ணுறோம், நம்ம ஊற வச்சுக்கலாம். இந்த ஊற வச்சு எதுக்காக தடனிக்கொட்டை ஊற வைக்கிறேன்னா, அது கொஞ்சம் ஹார்டாக இருக்கும் இல்லையா? ஊற வச்சுட்டு நீங்கள் குக்கரில் போட்டு வேக வச்சிங்கன்னா ஒரு நாலு விசில் விட்டிங்கன்னா அது சாஃப்டாக நல்லா வெந்துடும். அதுக்காக இந்த நான் இப்போ ஊற வச்ச மாதிரி நீங்களும் ஊற வச்சுக்கோங்க. அதுக்கு சைட் பை சைடாக நான் வந்து சாதம் வடிக்கிறதுக்காக தண்ணி வந்து வச்சுருக்கேன் அடுப்பில். இப்போ அதுக்கு தேவையான பூண்டு, வெங்காயம், தக்காளி, கருவேப்பிலை, கொத்தமல்லி எல்லாத்தையும் வந்துட்டு நான் கட் பண்ணி வச்சுட்டேன். இதுக்கு நான் எடுத்துருக்கிறது வந்து ரெண்டு தக்காளி, ரெண்டு வெங்காயம், மூணு தக்காளி. அதை சைட்லேயே வந்து சாதம் கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. அது வந்து பாருங்கள், யாருக்கெல்லாம் சொல்லுங்கள் இந்த சாதம் வடிக்கிறப்போ அந்த வாசனை வந்து ரொம்ப பிடிக்கும் அப்படின்றது எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இப்போ நம்ம கிரேவிக்கு ரெடி பண்ணலாம். ஒரு கடாய் எடுத்துக்கலாம். அதில் வந்து கொஞ்சமாக எண்ணெய், ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அந்த அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கிட்டு அதில் கடுகு, உளுத்தம்பருப்பு போட்டுக்கணும். போட்டுட்டு அது நல்லா பொரியிற பொரிஞ்சு வரணும். அந்த அளவுக்கு வந்துட்டு எண்ணெய் சூடாக இருக்கணும். அதுக்கப்புறம் அதில் கொஞ்சமாக வெங்காயம் போட்டுக்கோங்க. வெங்காயம் போட்டுட்டு நல்லா வதக்குனதுக்கப்புறம் தக்காளி ஆட் பண்ணுங்கள். தக்காளி வந்து நான் இன்றைக்கி நீல வாக்கில் கட் பண்ணியிருக்கேன். நீங்கள் சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டாலும் நல்லாயிருக்கும். அதில் தக்காளி வேகணும் அப்படின்றதுக்காக கொஞ்சமாக உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. உப்பு ஆட் பண் எல்லா எந்த ஒரு நீங்கள் ஒரு டிஷ் செஞ்சாலும் வெங்காயம் தக்காளிக்கு வந்து முன்னாடியே உப்பு போட்டு வேக வச்சிட்டிங்கன்னா அது நல்லா மேஷ் ஆகி வரும். அதுதான் ரொம்ப டேஸ்ட்டுன்னு கூட சொல்லுவாங்க. சரி, ஓகே, இப்போ நான் இதில் உப்பு போட்டுட்டேன். உப்பு போட்டதுக்கப்புறம் சைடில் வந்துட்டு எனக்கு சாதம் வெந்துடுச்சுன்னு நான் நினைக்கிறேன். அதுக்காக சாதத்தை எடுத்துட்டு அது வெந்துருச்சான்னு பார்க்குறேன். எப்படி பார்ப்பீங்கன்னா, பெரியவங்க எவ்வளோ ப்ரில்லியண்ட்டாக இருக்காங்கல்ல. ஒரு பானை சோறு சாப்பாட்டுக்கு ஒரு சோறு பதம் அப்படின்வாங்கல்ல, உண்மைதான் போல். சரி ஓகே, நான் சாதத்தை வடிச்சிட்டேன். அதுக்கப்புறம் கொஞ்சமாக நான் ஊற வச்சுருந்தேன் இல்லையா, அந்த தட்டைப்பயிரை ஒரு குக்கரில் போட்டு ஒரு நாலு விசில் விடுங்க. நாலு விசில் விட்டதுக்கப்புறம் நம்ம அதை காயில் போட்டு செய்ய வேண்டியது தான். இதை வந்து நீங்கள் தனியாகவும் சாப்பிடலாம். டூ இன் ஒன் டிஷ்ஷுன்னு சொல்லுவாங்கள்ல, அது இதுதான் போல். சரி ஓகே விடுங்க. இன்றைக்கி நான் வந்து வெறும் அது காயில் போட்டு தான் பண்ண போகிறேன். இப்போ நம்ம தக்காளி வதங்கிடுச்சு, கொஞ்சம் ஒரு அரை பத பதத்துக்கு வந்துடுச்சு பார்த்துக்கோங்க. எண்ணெயெல்லாம் கொஞ்சம் லைட்டாக பிரிஞ்சு வந்திருக்கு இல்லையா அந்த டைமில். சரி சொல்லுங்கள், உங்களுக்கு வெஜ்ஜு வெஜ்ஜில் ஐ மீன் வெஜிடபிளில் எந்த காய் ரொம்ப பிடிக்கும்னு சொல்லுங்கள். எனக்கு சுரக்காய் ரொம்ப பிடிக்கும். அப்புறம் உருளைக்கிழங்கெல்லாம் காய் வகையிலே சேர்த்துக்காதீங்க, ஏன்னா அது எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்ச ஒரு விஷயம். அதனால தான் எனக்கு பிடிச்ச சுரக்காய் இன்றைக்கி எடுத்திருக்கேன். நெக்ஸ்ட் டைம் நான் வீடியோ போடுறப்போ உங்களுக்கு என்ன பிடிக்கும்னு சொல்லுங்கள், அதில் ட்ரை பண்ணுறேன். என்ன விதமான காயில் நான் சமைக்கணும், இல்லை என்ன ரெசிபி செய்யணும்னு சொல்லுங்கள், அதை நம்ம ட்ரை பண்ணலாம். மேக்ஸிமம் எனக்கு தெரியாது, நானே யூடியூப் பார்த்து தான் செய்வேன். அது ர நல்லா வந்திருக்கா நல்லா வரலையாங்கிறத என்னை பார்த்து நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. சரி ஓகே, இப்போ இதில் வந்துட்டு கொஞ்சமாக மஞ்சத்தூள் போடணும். அதுக்கப்புறம் மூணு டேபிள் ஸ்பூன் மிளகாத்தூள் போடுறேன். இந்த மிளகாத்தூள் என்னென்னா எங்கள் வீட்டில் எங்கள் அம்மா செஞ்சதுங்க. எங்கள் அம்மாவோட ப்ரிப்பரேஷன் தான் இந்த மிளகாத்தூள். மூணு டேபிள் ஸ்பூன் போட்டிருக்கேன். நல்லா இது காரமாகவும் இருக்கும், குழம்பும் நல்லா குழஞ்சி வரும் இந்த மிளகாத்தூள் நாங்கள் யூஸ் பண்ணுறதுனால. அதுக்கப்புறம் இதை நல்லா எண்ணெய் பிரியிற அளவுக்கு வதக்கி விடணும். வத இந்த எல்லா ஒரு விஷயத்துலையும் நல்லா வதக்குறதுல தாங்க இருக்குது. எப்படி நம்ம பிரியாணி செய்கிறப்போ சுருள சுருள வதக்கணும் அப்படி சொல்கிறாங்கல்ல, சைட் பை சைடு விசிலு வந்துடுச்சுங்க, நாலு விசில் வந்துடுச்சு. அதை தனியாக எடுத்து வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் இது நல்லா வதக்கணும். நல்லா வதந்து எண்ணெய் பிரிஞ்சுதான் அப்புறம் நான் கொஞ்சமாக வச்சுருந்த காய் எடுத்து அதில் போட்டுட்டேன், சுரக்காய் எடுத்து அதில் போட்டுட்டு அதையுமே என்ன பண்ணணும்னா அந்த தக்காளி வெங்காயம் மிளகாத்தூள் மஞ்சத்தூள்லாம் போட்டிருக்கோம் இல்லையா, அதோடு சேர்ந்து அந்த சுரக்காயும் ஃபுல்லாக குக் ஆகிற அளவுக்கு பண்ணணும். இப்போ வந்து இது ஒரு தேர்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் குக் ஆகிடுச்சு. நம்ம மூடி போட்டு வச்சுக்கலாம். அதில் வந்துட்டு கொஞ்சமாக இப்போ தண்ணி ஆட் பண்ண போகிறேன். தண்ணி ஆட் பண்ணால் அது ஒரு என்ன சொல்கிறது, ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் குக் ஆகிடும். இப்போ ஃபிஃப்டி பர்சன்டேஜ் குக் ஆனதுக்கப்புறம் நம்ம வேக வச்சுருக்கோம் இல்லையா தண்ணி கொட்டை, அதை வந்து அதில் போட போகிறோம். சரி ஓகே, உங்களுக்கு என்ன காய் பிடிக்கும்னு சொல்லுங்கன்னு நான் கேட்டிருந்தேன் இல்லையா. எப்போவும் நிறைய நம்ம வெஜிடபிள்ஸ் எடுத்துக்கணும். எல்லாம் சொல்கிறாங்க, என்னையா நீ டாக்டரா அப்படின்னு கேட்டால், அப்படிலாம் இல்லைங்க, நான் ஒரு மெடிக்கல் ஃபீல்டில் இருக்க பொண்ணு தான், வெட்டியாக இருக்கனால இப்போ இதெல்லாம் பண்ணுறேன். சரி ஓகே, இப்போது இதுக்கு ஒரு சூப்பரான ஒரு இன்க்ரீடியன்ட் ஒன்று சொல்லட்டுமா?
என்னென்னா அதுதான் வேர்க்கடலை. வேர் இது வேர்க்கடலை என்னடா இது, இதெல்லாம் போடுறது தானேங்க. சில பேர் தேங்காயும் போடுவாங்க. இப்போ நம்ம இதில் வேர்க்கடலை போடுறோம். வேர்க்கடலை என்ஹான்ஸ் பண்ணுங்க டேஸ்ட்டை. அதுவும் எப்படின்னா நல்லா அரைக்கக்கூடாது, அதை வந்து கொர கொரன்னு அரைக்கணும். எப்படின்னா இப்போ நான் காட்டுவேன் பாருங்கள். இந்த மாதிரி கொர கொரன்னு அரைச்சிங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதோட டேஸ்ட்டு அல்டிமேட்டாக இருக்கும். இப்போது வந்து என்ன பண்ண போகிறோன்னா, அது இப்போ வந்து காய் வெந்துடுச்சு இல்லையா, இதில் வந்து நான் தடனி கொட்டையை போடுவேன். தடனி கொட்டையை போட்டு அதையும் வேக வைக்கணும். ப்ராசஸ் என்னடா சின்ன ஒரு அஞ்சு நிமிஷத்தில் முடிகிற வேலை அப்படின்னு தான் இருக்கும். ஆனால் இது சட்டுன்னு முடிஞ்சிருங்க. எல்லாத்தையும் நீங்கள் ரெடி பண்ணி வச்சுருந்தீங்கன்னா என்ன என்னென்னா வேகணும் இல்லையா, அதுக்காக இப்போ வந்து நான் இதில் அந்த தடனி கொட்டையை போட போகிறேன். தடனி கொட்டையை போட்டுட்டு நல்லா வணக்க போகிறேன். யூடியூப் ஆளாளுக்கு ஸ்டார்ட் பண்ணுறாங்க அப்படின்லாம் நினைக்காதீங்க. எல்லாமே ரைட் டைம் ரைட் பர்சன் இது பண்ணணும். இது எதுக்காக நான் சொல்ல வந்தேன்னா, நான் ரீசண்டாக இப்போ தான் நான் ரெண்டு நாளுக்கு முன்னாடி ஸ்டார்ட் பண்ணேன். பார்த்தா மதன் கௌரி அவர் வந்துட்டு ரிட்டையர்மெண்ட் ஆகிறோன்னு சொல்லிட்டாரு. அவரெல்லாம் எட்டு மில்லியன் சப்ஸ்கிரைபரை வச்சுட்டு அவர் பண்ணார். இப்போ திடீர்னு இப்படி ஆகிட்டார். எனக்கு ரொம்ப வருத்தமாக இருக்குது. நான் வந்து நியூஸே அவரை பார்த்து தான் தெரிஞ்சுப்பேன். சரி, இப்போ அதில் வந்து நம்ம அந்த குழம்பு ரெடி ஆகிடுச்சு, அந்த பவுடரை போட்டுடலாம். அதான் வேர்க்கடலை பவுடருக்குள்ளே போட்டுட்டு நான் மதன் கௌரியை பற்றி அவர் ஒரு மோட்டிவேஷனாக சொல்லணும்னு நினைக்கிறேன். சொல்லலாமா வேணாமா அப்படிங்கிறத வந்துட்டு நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் எனக்கு சொல்லுங்கள். ஃபுல் அண்ட் ஃபுல் பாசிட்டிவாங்க தாங்க. அவர் ரொம்ப வைப் பண்ணுவார். அந்த அவரோட லாஸ்ட் வீடியோலேயே நான் கொஞ்சம் இன்ஸ்பயர் ஆனேன்னு வச்சுக்கோங்களேன். அந்தளவுக்கு இருந்தது. அவரை பற்றி பேசணும்னு எனக்கு ஆசையாக இருக்குது. ஆனால் ஒரு நல்ல வீடியோவாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். அதுக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் கமெண்ட்டில் லைக் எவ்வளோ கொடுக்குறீங்கன்னு பார்த்துட்டு நான் போடுவேன். இல்லைனாலும் ஒரு சின்ன ஷார்ட்டாக ஷார்ட்ஸாவது போடலான்னு இருக்கேன். டடா, நம்ம ரெசிபி.